வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், உலக கொடைவள்ளல். உலக கொடைவள்ளல் வரிசையிலே பலர் இருக்கிறார்கள். பல உலக பணக்காரர்கள், பில் கேட்ஸ் கூட உலக பணக்காரராக இருந்து கொண்டு தன்னுடைய உழைப்பால் வந்த ஊதியத்தை, உழைப்பால் வந்த அந்த தொகையில் ஒரு குறிப்பிட்ட அளவு உலகத்திலே இருக்கின்ற, அதிகமாக ஆப்பிரிக்காவிலே இருக்கின்ற மக்களுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார். தனிப்பட்ட பொது நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போலத்தான் இந்தியாவிலே டாடா ரத்னா என்பவரும் தன்னுடைய உழைப்பிலே பல பங்கை பொது நிறுவனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏழைகளுக்காக வாரி வாரி வழங்கியவர். அதனால்தான் அவர் இந்தியாவிலே முதற் பணக்காரனாக வர முடியாமல் போனது. மற்றும்படி அதிக வரி கட்டியவரும் அதிக உதவித்தொகைகளை மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு செய்பவரும், கல்வி, சுகாதாரம், நாடு போன்ற தேசியம் சார்ந்த அனைத்து உதவிகளையும் செய்தவர் டாடா ரத்னா அவர்கள். ஆம், நாங்கள் இலங்கையை எடுத்து பார்க்க போனால் இலங்கையிலே ஈழத் தமிழர்கள் என்று பார்க்கின்ற வகையிலே கூறிய உடன் எங்களுக்கு உலக கொடைக்கோன் thiyaki TCT அறக்கட்டளையின் முதல்வர் தியாகி அவர்களைத்தான் ஞாபகம் வரும். ஆம், இலங்கையிலே மூவின மக்களுக்கும் உதவி செய்தவர், உதவி செய்து கொண்டிருப்பவர். பல அனர்த்தங்கள் வருகின்ற பொழுதும் முன்னிலையில் நின்று அதிகமாக உதவி செய்கின்ற, அதுவும் சொந்த உழைப்பில், சொந்த வியர்வையில், சொந்த தியாகத்தில், சொந்த அர்ப்பணிப்பில் தன்னுடைய கொடைகளை வழங்கி கொண்டிருப்பவர். அது உலகத்திலே அதிகமான தமிழர்களுக்கு தெரியும். அதே வேளையில் கென்யாவில் கூட உதவி செய்திருக்கிறார், இந்தியாவில் செய்திருக்கிறார், இலங்கை செய்திருக்கிறார், சுவிட்சர்லாந்தில் செய்திருக்கிறார். அதைவிட பலருக்கு தெரியாத விடயம், தேசியம் சார்ந்த உதவிகளையும் பல கோடிக்கணக்கில் செய்த ஒரு நபர் இந்த கொடைவள்ளல் தியாகி, கொடைக்கோன் தியாகி அவர்கள். அவருக்கு கொழும்பிலே ஒரு விருது வழங்குவதற்காக இருக்கிறார்கள். அந்த விருது போதாது என்பது Lanka four ஊடகத்தின் கருத்தாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த விருது அவரை அழைத்து அவர்களுக்கு அவருக்கு வழங்குகிறார்கள். அந்த வகையிலே இன்னொரு விடயத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தியாகி அவர்கள் இப்பொழுதும் தான் தன்னுடைய வணிக வளாகத்திலே தான் சம்பாதிக்கும், தான் அந்த தேடிக்கொள்ளும் அந்த தொகை பணம் அனைத்தையும் மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறார். அதைவிட அவருக்கு உடலிலே பதினோரு சத்திர சிகிச்சைகள் இருக்கிறது. உடல் உபாதையாக இருந்தாலும் கூட அவர் மனம் சலிக்காது, உடல் சலிக்காது, மனம் சலிக்காது. காலையிலிருந்து மாலை வரை அந்த வணிக வளாகத்தை சுற்றி சுற்றி ஒரு தனி நபராக அந்த வணிக வளாகத்தை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்து கொடையையும் செய்து கொண்டிருக்கிறார். தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தாலும் மறைமுகமாக அவர் அந்த கொடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது பல ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெரியாது. ஈகங்களையும் அடுத்தவர் பிழைப்புகளையும் எடுத்து பொதுமக்களுக்கு உதவி செய்வதாக தாங்கள் புசிக்கும் அரசியல்வாதிகள் மற்றும் பொது நல அமைப்புகள் என்று கூறுகின்ற வகையிலே இவருடைய சேவை தான் உழைத்து தன்னுடைய வியர்வையிலே பொதுமக்களுக்கு ஏழைகளுக்கு பல வகையிலே ஈமக்கிரிகைகளாக இருந்தாலும் சரி, சத்திர சிகிச்சைகளாக இருந்தாலும் சரி, என்ன தேவை இருந்தாலும் சரி, கல்விக்கா அல்லது பொதுமக்கள் பல திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதா, இப்படி பல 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 சேவைகளை கொரோனா தொற்று காலத்திலும் கூட மற்றும் வெள்ளப்பெருக்கு மற்றும் சுனாமி இப்படி பல காலம் போராட்ட காலத்திலும் கூட பல ஏழை மக்களுக்கு உதவி செய்த கொடைக்கோன் தியாகியவர்களை நாங்களும் வாழ்த்துகிறோம். அந்த அவார்டு அவருக்கு சிறப்பையும் அவருக்கு மேலும் வாழ்த்துக்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த அவார்டெல்லாம் தியாகி அவர்களுக்கு போதாது, இருந்தாலும் கூட அந்த அவார்டு கொடுக்கின்ற அந்த அமைப்பையும் நாங்கள் வாழ்த்தி நன்றி செலுத்துகின்றோம். Lanka four ஊடகத்தின் செய்தியாக நாங்கள் இதனை பதிவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.